சாமானியனா ஒரு தர்காக்கு வந்து எல்லா மதத்தரப்பட்ட மக்களும் வந்து ஜியாரத் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட, அந்த அவுலியாக்கள்கிட்ட, சூஃபியாக்கள்கிட்ட எனக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகணும், அந்த பிரச்சனை சால்வ் ஆகணும்னு கேட்குறாங்க. அவங்களோட வைப்ரேஷன் எந்த அளவுக்கு சப்கான்ஷியஸில் அவங்க இறங்கி அதை கேட்குறாங்களோ அது உடனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சயின்டிஃபிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா வந்து எப்படி இதை அழகாக சயின்டிஃபிக்கலாகவும் ஸ்பிரிச்சுவலாகவும் எப்படி இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா, இப்போ நானே வந்து பெரிய எஜமான்ட்ட வந்து துவா கேட்குறேன், என்னோட கோரிக்கைகளை வைக்கிறேன். எப்படி கோரிக்கைகளை வைக்கிறேன்? நான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கேன், அந்த பிரச்சனைக்கு எனக்கு உடனே சொல்யூஷன் கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா எனக்கு அதை சால்வே பண்ண முடியல. என்னோட ஹியூமன் அந்த சூழ்நிலைக்கு அந்த பிரச்சனையை என்னாட்டி சால்வே பண்ண முடியல. நான் அது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸு, I need ஒரு சப்போர்ட். அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து கண்ணை மூடி ரொம்ப சப்கான்ஷியஸில் போய் ரொம்ப மன உருகி கேட்குறேன். அப்போ மன உருகி கேட்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, என்னோட மைண்டை அந்த இடத்த கடந்துடுறேன், என் பாடி அந்த இடத்துல கடந்துடுறேன். அப்போ எந்த தாட்டுமே இல்லாமல் அந்த தாட்டை மட்டும் நான் அந்த இறைவன்ட்ட வைக்கிறேன். அப்போ என்ன ஆகுது, சயின்டிஃபிக்கலாக manifestation அங்கே நடக்குது. நம்ம தாட்டை வைக்கும் போது அந்த தாட்டு வந்து ஸ்ட்ராங்காக நம்ம சப்கான்ஷியஸில் அடித்து அதுக்கான சூழல்களை அது ஒரு விஷுவலைசேஷன் பண்ணி அந்த சூழல்களை நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்குது. ஸ்பிரிச்சுவல்.